Hi friends, welcome to S P Creations vaalainaar pattu and Chettinad cotton sarees manufacture from Aruppukottai. Friends, இன்னைக்கு வந்து நான் உடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வாழைநார் பட்டு சாரி தாங்க. வாழைநார் பட்டுலேயே வந்து சூப்பரான ஒரு ரெட் கலர் சாரி தான். நிறைய பேருக்கு வந்து ரெட் கலர் சாரின்றது ரொம்ப பிடிச்சமான ஒரு கலர் தான். ஸோ அந்த கலர் நீங்கள் நான் வியர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த சாரி வந்து உங்களுக்கு வியர் பண்ணி காமிச்சிருக்கேன். அதுக்கு ஒரு ஆப்டா வந்து ஒரு பல்லு கலர்லேயே நானும் பிளவுஸ் மேட்ச் பண்ணி போட்டிருக்கேன். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கு. இதை கட்டிட்டு இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் கூட போயிட்டு வந்துட்டேன். எல்லாருமே வந்து சில்க் சாரியா எந்த கடையில் எடுத்த, எவ்வளோ ரூபாய், பத்தாயிரமா இருபதாயிரமா இப்படி தான் கேட்டாங்க. ஸோ அதெல்லாம் கிடையாதுங்க, நம்ம சாரி தாங்க, நம்ம வாழைநார் பட்டு மட்டும்தான். ஜஸ்ட் தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. சாரி ரொம்ப சூப்பராக இருக்குமா, எனக்கும் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல வரேன். இந்த வாழைநார் பட்டை நீங்கள் உடுத்துனீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லாருமே சில்க் சாரியாக தான் கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஷைனிங் லுக்கில் இருக்குது, ஒரு சில்க் சாரி லுக்லேயும் இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன். இன்னைக்கு என்ன சாரி பார்க்க போறோன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழைநார் பட்டுலேயே வந்து With Blouse sarees தான் வந்து பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து வித் பிளவுஸ் மாடல் வந்து காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் திரும்ப திரும்ப கமெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்றேன். வாங்க ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இன்னைக்கு வந்து வித் பிளவுஸ் சாரியில ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற என்ன என்ன சாரின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அழகான ஒரு பீச் வித் ஒரு வயலட் கலர் சாரி தாங்க. பாடி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வயலட் கலர் பாடி. அதுல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபிளார் டிசைன் மாதிரி போட்டிருக்கோம். உங்களுக்கு அங்கங்க பார்த்தீங்கன்னா கீழே இது மாதிரி பெரிய பெரிய புட்டாஸ்ல வந்து வந்துடும். அதுவும் பார்த்தீங்கன்னா டபுள் சைடில் அப் அண்ட் டவுன்ல வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பெரிய புட்டாஸ்ல கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பாடி உள்ளாரே வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி புட்டாஸ் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து பல்லு. பல்லு வந்து ஒரு சூப்பரான ஒரு பீச் கலர் பல்லு தாங்க. பல்லுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகா ஸ்ட்ரைப்ஸ்ல வந்து கொடுத்துருக்கோம். அதாவது சீர்குந்தி பல்லுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்கோம். நம்மளே வந்து டேசல்ஸும் வந்து போட்டு கொடுத்துட்டோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா முந்தி என்ன கலரோ அதே கலர்லேயே பிளவுஸும் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ரெண்டு கலருமே உண்மையிலேயே ரொம்ப அழகான கலருங்க, ரொம்ப ரேரான கலர் காம்பினேஷன் கூட. ஸோ இந்த கலர் ரொம்ப சூப்பரான கலர் தான். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வித் பிளவுஸ் சாரின்றதுனால thousand three fifty plus shipping வரும் உங்களுக்கு. இப்போ பார்க்குற இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டபுள் ஷேடு கலர் தாங்க. அழகான ஒரு அதாவது இந்த மாந்துளிர் மாந்துளிர் கலர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கலர் காம்பினேஷன் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கலர். ஏன்னா ஷைனிங் வந்து டபுள் டபுள் ஷேடுன்றனால ஷைனிங் வந்து ரொம்பவே சூப்பராக தெரியுது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா குறிப்பாக புட்டா வந்து பாருங்களேன், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ரேரான புட்டா டான்சிங் புட்டா. இந்த புட்டா sarees வந்து நம்ம எப்போ போட்டாலுமே ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் கேட்டே வாங்குறாங்க நிறைய பேர் வந்து டான்சிங் புட்டாஸ் இருக்குதா. ஏன்னா மற்ற புட்டாஸ் வந்து எப்பயும் வந்து ரெகுலரா வரக்கூடியது. இது மாதிரி புட்டாஸ்ன்னு சொல்லும்போது ரொம்ப ரேரான கலெக்ஷனுமே கூட ரொம்ப சூப்பராகவுமே இருக்கும். அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா பல்லு வந்து இந்த ப்ளூ கலர்ல இருக்கிறதுனால ரொம்ப அழகா இருக்குது இந்த சாரி. அதுவும் பல்லு பல்லு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் புட்டாஸ் தான் வந்து அந்த டான்சிங் புட்டால வரும். ஸோ அதுவுமே ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்ல வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand three fifty plus shipping மட்டும்தான். இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர், எல்லாருமே ரொம்ப பிடிச்ச கலர். அப்படி என்ன கலர் அப்படின்னு கேட்குறீங்களா? இது வந்து ரொம்ப யூனிக்கான கலருமே கூட, ரொம்ப சூப்பரான வைப்ரண்ட் கலருமே கூட. அதுவும் இந்த ஒயிட் கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் ரொம்ப. ஏன்னா இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருங்க நம்ம யூடியூப் சேனல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை அப்லோட் பண்ணியிருந்தப்ப இந்த கலர் இருக்கா இருக்கான்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க இன்னுமே கூட. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பல்லு வந்து ஒரு வயலட் கலர் பல்லு கொடுக்கும்போது ரொம்ப கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது பாருங்களேன். அதுலேயும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரைப்ஸ் முந்தி, அதில் இந்த புட்டா வந்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை புட்டாஸ் வர்றதுனால ரொம்ப யூனிக்கான ஒரு டிசைனுமே கூட. உங்களுக்கு இந்த பிளவுஸும் வந்து ஒயிட் கலரில் வர்றதுனால ரெண்டுக்குமே ரொம்ப சூப்பர் மேட்சிங்காக இருக்கும். ரொம்ப அழகான கலருமே கூட இது. இது நிறைய பேர் நினைப்பீங்க இது என்ன அடிக்கிற கலர், இது என்ன இந்த கலரில் என்ன அப்படின்னா பெரிய வித்தியாசம் இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் உண்மையிலேயே அப்படி கிடையாதுங்க. உடுத்தி பாருங்க, அப்பதான் தெரியும் இந்த சாரியோட கலரும் சாரியோட அந்த உங்களுக்கு சாரியோட சூப்பரான ஒரு யூனிக்கான இதுவும் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இதுதாங்க சாரியோட ஃபுல் பாடி. சாரி டபுள் சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய புட்டாஸ் வந்து வந்துடும். சாரி பாடி ஃபுல்லுமே வந்து குட்டி குட்டி புட்டாஸ் வந்துடும். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா thousand three fifty plus shipping தான். இந்த சாரி வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு அழகான ஒரு pink with cream colour saree இது. ஏன்னா இந்த சாரி இதுக்கு முன்னாடி நம்ம இந்த கலர் காம் இன்னைக்கு கொண்டு வந்திருக்க கலர் காம்பினேஷன் இதுக்கு முன்னாடி நான் அந்த யூடியூப் சேனல்ல போட்டதே இல்லைங்க. ஏன்னா அப்படிப்பட்ட புது கலர்ஸ் தான் உங்களுக்கு இந்த தடவை கொண்டு வந்து காமிச்சிருக்கேன் நான். ஒரு லெமன் எல்லோ ஆகட்டும், இந்த பிங்க் ஆகட்டும், இதுக்கு முன்னாடி கொண்டு வந்த ஒரு டபுள் ஷேட் கலர் ஆகட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு இந்த தடவை யூனிக்காக தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த சாரியுமே ரொம்ப சூப்பரான கலர் தான் இது. புட்டாவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கலர் புட்டால வந்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு கிரீன் வந்துச்சுன்னு சொன்னா இந்த கீழே வந்திருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரீம் கலர்ல வந்திருக்கும். ஸோ சாரி ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு டபுள் கலர்ல கொடுத்துருக்கனால புட்டாவும் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். சாரியும் வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு இருக்கிற மாதிரியும் உங்களுக்கு இருக்கும். இந்த கிரீம் கலரும் வந்திருக்கிறனாலவே ரொம்ப அழகா இருக்குது இந்த சாரி வந்து. சாரியோட பல்லுல வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரைப்ஸ் போட்டு கொடுத்து உங்களுக்கு டேசல்ஸும் போட்டு கொடுத்துருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா சாரியோட பிளவுஸ், அதாவது பல்லு கலர்ல பிளவுஸ் வந்துடும், கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இந்த சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா thousand three fifty plus shipping மட்டும்தான். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஐஸ் ப்ளூ கலர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஐஸ் ப்ளூ கலர்ல தான் இருக்கு. இந்த சாரியோட புட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சும்மா ஒரு என்ன சொல்றது ஒரு ஈட்டி மாதிரி ஒரு புட்டாஸ் வந்து, அதாவது லீஃப்லயே வந்து இந்த மாதிரி ஒரு டிசைன் அழகான ஒரு மோத்திஸ் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. சாரி ஃபுல்லுமே வந்து குட்டி குட்டி புட்டாஸும் இருக்குது. சாரியோட பல்லு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு கிரீன் கலர் பல்லு.
பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு கிரீன் கலர் பல்லுக்கு மேட்சாகவே வந்து பிளவுஸும் கொடுத்துருக்கோம். ஸோ இதுவுமே ரொம்ப சூப்பரான கலர் தாங்க, ரொம்ப அழகான கலருமே கூட. இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand three fifty plus shipping மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் தாங்க. இது பிங்க்னு சொல்ல பார்க்கறதுக்கு ஒரு ரெட்டிஷ் கலர் மாதிரியும் தெரியுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா புட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீணை வீணை போட்டு ஒரு புட்டாஸ் வந்து கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்த புட்டாஸும் அப்படிதான், எல்லாமே யூனிக்கான புட்டாஸ். இதுவுமே வந்து அதே போல தான். டபுள் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு வீணை போட்ட புட்டாஸ் தான் வந்து கொடுத்துருக்கோம். பாடி ஃபுல்லுமே குட்டி குட்டி புட்டாஸும் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு பல்லு வந்து ஒரு அழகான ஒரு இலை கிரீன்ல வந்து உங்களுக்கு பல்லு இருக்குது. பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கிரீன் கலர்லேயே பிளவுஸும் வந்து உங்களுக்கு அமைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி பிளவுஸுக்கு வந்து நீங்கள் கான்ட்ராஸ்டாக வந்து ஸ்டிச் பண்ணி ஒரு ஆரி ஒர்க் பிளவுஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா thousand three fifty plus shipping மட்டும்தான். இந்த சாரி வந்து பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு மஸ்டர்ட் எல்லோ காம்பினேஷன் தான். ஒரு மஸ்டர்ட் எல்லோ வித் மெஜந்தா பிங்க்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் தாங்க. குங்கும கலர் கூட சொல்லுவாங்க நிறைய பேர் இதை. ஸோ அந்த கலர் காம்பினேஷன் தான் இது. ஸோ இதில் வந்து புட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு லீஃப் அண்ட் ஃப்ளவர் டிசைனில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பிளவுஸு. பிளவுஸ் வந்து உங்களுக்கு மெஜந்தா கலராக தான், பல்லு கலர்லேயே பிளவுஸும் வந்துடும். ஸோ சாரி ஃபுல்லுமே வந்து குட்டி குட்டி புட்டாஸும் இருக்கும். சாரியுமே வந்து ரொம்ப சூப்பரான ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர், ரொம்ப அழகான கலர் தான் இதுவுமே. இந்த சாரியோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா thousand three fifty plus shipping மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு எலஃபன்ட் கிரே தாங்க. எலஃபன்ட் எலஃபன்ட் கிரேலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷைனிங்காக இருக்குது சாரி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலர் வந்து. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே டீர் புட்டாஸ் வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த வித் ப்ளவுஸ் சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி புட்டாஸ்லாம் வந்து கொடுக்க மாட்டோம். ஆனால் நம்ம இந்த தடவை வந்து கொஞ்சம் யூனிக்காக இருக்கட்டுமேன்றதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி டீர் புட்டா டிசைன் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ரோஸ் மில்க் பிங்க் கலர்ல உள்ள பல்லு. பிளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பிங்க் கலர்லேயே உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒரு dark and light colour combination வந்தாலே எல்லாருமே ரொம்ப பிடிச்சமானதாக தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இதுவும் இருக்குது. ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்குமே. ரொம்ப சூப்பரான கலருமே கூட. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா thousand three fifty plus shipping மட்டும்தான். இந்த கலர் பாருங்களேன், ரொம்ப சூப்பரான கலருங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப பிடிச்சமான கலர், அழகான ஒரு பர்பிள் கலருங்க. பர்பிள்ல வந்து ஷைனிங் வந்துருக்கிறதுனால இந்த சாரியோட லுக்கை பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மேக்ஸிமம் முந்திலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரைடலுக்கு இந்த மாதிரி கலர் தான் வந்து எடுப்பாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த கலர் எல்லாருக்குமே பிடிக்குது அப்படின்னு சொல்றதுனாலே இந்த கலர் அடி அடிக்கடி நம்ம சாரி நம்ம வாழ்நாட்பட்டில் கொண்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுவும் முக்கியமாக இந்த கலர் காம்பினேஷன் நிறைய பேருக்கு பிடிக்குது. அதாவது பர்பிள் வித் கிரீன்ற காம்பினேஷன் வந்து நிறைய பேருக்கு பிடிக்குது. ஸோ அதனால தான் இந்த கலர் காம்பினேஷன் வித் ப்ளவுஸ்லையுமே நம்ம போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழகா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி காட்டின வீணை புட்டாஸ் தான் வந்து கொடுத்துருக்கோம். டபுள் சைடுமே வந்து வீணை புட்டாஸ் வந்துடும். பாடி உள்ளேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டி புட்டாஸ் வந்துடும். பல்லு வந்து ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்.
அதுக்கு மேட்சாக வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் ப்ளவுஸும் வந்துருக்குது. ஸோ ரொம்ப சூப்பரான கலருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா thousand three fifty plus shipping மட்டும்தான். இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனில் உள்ள சாரி தாங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு வித் ஒரு கிரீன் கலர் காம்போ. இந்த ஃபேண்டால வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டா வித் கிரீன் காம்போ வந்திருக்கிறதுனால ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரியோட கலர் வந்து. ஏன்னா இந்த ஃபேண்டா வந்து அவ்வளோ சூப்பரான கலருமே கூட. கிரீன் வந்து பல்லு பாருங்களேன், அழகா என்ன கலர்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம கரும் பச்சைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, பாட்டில் கிரீன் கூட சொல்லலாம். இதை வந்து பாட்டில் கிரீன் கலர் வித் ஒரு ஃபேண்டா கலர் காம்பினேஷன்ல உள்ள வித் பிளவுஸ் சாரி தான் இது. பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே கிரீன் கலர்லேயே வந்து உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். ஸோ சாரி வந்து ஃபேண்டா கலர், பல்லு வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர், பிளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல தான் பிளவுஸ் வந்து கொடுத்துருக்கோம். சாரியில வந்து புட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய புட்டாஸ் வந்து கொடுத்துருக்கறதுனால இந்த சாரிக்கு வந்து ரொம்ப எடுப்பா இருக்கு. இந்த புட்டாஸ் வந்து ரொம்ப நல்லா அழகா பெருசாகவும் தெரியுது. ஸோ அதனால ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த சாரிக்கு வந்து. சாரியோட ஃபுல் பாடி லுக்குங்க இது. சாரியோட பல்லு ரொம்ப அழகு கலர் தான் இது. சாரி கலரை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, ஏன்னா திரும்ப வந்து கிடைக்காது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand three fifty plus shipping மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழைநார்பட்டில் வந்து வித் ப்ளவுஸ் sarees வந்து கலர்ஸ் என்னென்ன கலர்ஸ்னு பார்த்துட்டோம். அதாவது இந்த வாரத்துக்கு என்ன புது கலர் வந்திருக்கோ அதை நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இதே மாதிரி திரும்ப வந்து புது கலர்ஸ் வந்துச்சுனாலும் திரும்ப நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். நான் உங்களுக்கு என்ன கலர் வேணும், அதாவது இந்த மாதிரி கலர் வந்து கொடுத்தா நல்லா இருக்கும் காம்பினேஷன், அதுவும் இல்லாமல் வந்து இந்த மாதிரி டிசைன் போடுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டை எனக்கு கீழே பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களோட நான் கமெண்ட்டை வந்து ஏற்றுக்கிட்டு எவ்வளோ தூரம் வந்து ப்ராசஸ் பண்ண முடியுமோ என்னால் நான் பண்ணுறேன் நான் உங்களுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் மறந்துடாமல் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறந்துடாமல் கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் திரும்ப உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.